ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க உவரின்ற ஊருக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இதை வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது கப்பல் மாதான்ற ஒரு அழகான சர்ச்சு. இந்த சர்ச்சு செல்வ மாதான்னு கூப்பிடுவாங்க. பாருங்கள், என்ன ஒரு அழகாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. கப்பல் மேலே ஒரு விமானத்தில் அப்படியே அந்த மாதாவோட சர்ச்சு இருக்க போல். நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். நிறைய பேர் ஏற்கனவே வந்து பார்த்தவங்களும் இருந்திருப்பீங்க, பார்க்காதவங்களும் பார்த்துக்குங்க. ஜஸ்ட்டு உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக அந்த வீடியோ போடுறேன். ரொம்ப நல்ல ஒரு கடற்கரையொட்டி ஒரு அழகான ஒரு இடம், பிளேஸ் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் இங்கே வந்துட்டுருக்காங்க, கிறிஸ்தவர்கள் மட்டும் வரலை. ஒரு சுற்றுலாத்தலம் போலவும் இதை பார்க்குறதுக்கு வராங்க. இங்கே பாருங்கள், அஜிஷாலாம் வந்துட்டாங்க. ஹாய், நல்லா இருக்குது. கடற்கரையை ஒட்டி அந்த பீச்சு காற்று, அந்த மாதாவோட அந்த வடிவமைப்பு, அந்த கோயில் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ரோலிங் ஆகுது. அங்கே ஒரு ஸ்ரூபம் இருக்குது பாருங்கள். அந்த மாதா 3 சிலை சேர்ந்து ஒரே இது மாதிரி இருக்கிறது. அடுத்து இந்த சைடு வியூவிங்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக. அந்த லாஸ்ட் வர பாருங்கள், கடல் அழகாக தெரியுது. இந்த ஒரு இதில் ஒரு இது போல் இருக்குது. அங்கே ஊர் பெரியவங்களாம் வந்து பேசிகிட்ருக்காங்க. சூப்பராக இருந்து நல்ல ஒரு பக்தி நிறைந்த இடமாவும் இருந்துச்சு. ஒரு ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு இடமாவும் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இனி சுற்றி கிட்ட போயிட்டு பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மாதாவோட பாட்டை கேட்டுகிட்டே போயிட்டு இப்போ பார்ப்போமா?
உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாதாவோட ஸ்ரூபம் என்ன அழகாக இருக்குது. பக்தியோட எல்லோரும் பார்த்து கும்பிட்டுக்குங்க. இந்த ஸ்ரூபம் வந்து பார்த்திங்கன்னா ரோம் நகர்லேருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு பெட்டி மூலமாக கடல் வழியாக வந்து உவரிக்கு பக்கத்து ஒரு கிராமத்தில் உள்ள மீனவர்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்து இங்கே உள்ள சிஸ்டர்ஸ் எல்லாம் அடுத்து ஜெபமாலை பண்ணி அடுத்தது ஒரு கோயிலாக கட்டுறான்னு ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணி இந்த கோயிலை கட்டினபடி ஒரு வரலாறு. 1904ஆம் ஆண்டு கட்டியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப 1970இல் கோயிலாக திரும்ப கட்ட ஆரம்பித்து 74இல் முடிச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த சைடு பாருங்கள், நற்கருணை சிற்றாலயம்லாம் இருக்குது அழகாக. அந்த சைடு வந்து பக்தர்கள்லாம் வந்தால் தங்கி சாப்பிட்ற மாதிரி ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இது பண்ணிக்கலாம். இந்த சைடு ஃபுல்லாக கடற்கரை, கடலை ஒட்டி தான் அந்த கோயில் அப்படி அழகாக அமைஞ்சிருக்கு. அழகாக சூரிய உதயம் பாருங்கள். நாங்கள் கரெக்டாக ஒரு 8:30 போல் இங்கே இருந்தோம். இந்த சைடு எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த லாஸ்ட் வரைக்கும் அழகாக வீவிங் தெரியுதுல்ல. ஸோ என்டர்டெயின்மெண்ட் ஒவ்வொன்றும் அழகாக. இந்த ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டோட கொடியை அழகாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப ஒரு தத்ரூபமாக ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு எல்லாம் ஒன்று ஒன்று பாருங்கள். சைனா, கொலம்பியா, அப்படி எல்லா ஒரு ஃப்ளாக் அழகாக வரைஞ்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் லாஸ்ட் இயரே ஒரு வாட்டி நான் மட்டும் வந்திருந்தேன் அண்ணினாலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பார்க்க முடியல, அந்தோனியார் சர்ச்சோட வந்துட்டு போயிட்டோம். இந்த வாட்டியாவது ஹஸ்பண்ட் பசங்களோடலாம் வந்து இந்த கப்பல் மாதா செல்வ மாதாவோட தரிசனம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்ட சைடெலாம் வந்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்கெல்லாம் கண்டிப்பாக வாங்க. அங்கே ஒரு பெரிய இதில் அழகாக ஜீசஸோட இது வரைஞ்சிருக்காங்க picture. Okay, thank you so much friends. இது வரைக்கும் பொறுமையாக அழகாக இந்த மாதாவோட கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much.